வணக்கம் சார், Ranipet லோ பட்ஜெட் மணி பேசும் வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி Hyundai Santro sir. என்னுடைய மாடல் பார்த்தா 2006 மாடல், கேரளா நம்பர், KL registration வண்டி. Fancy number 9797 fancy number sir. 2006 model, 2026 12வது மாதம் வரைக்கும் FC current. ரெண்டு டயர் ஃப்ரண்ட்டில் புது டயரு, பேக்கில் ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன் சார். இதில் வேறு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட்டில் ரெண்டு window power window, central lock, back wiper வர டைப்பு. வண்டி தெள்ளன் தெளிவான வண்டி சார். வெறும் 76,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக தான் இருக்குது வண்டி. இது வண்டி அருமையான வண்டி சார். யாருன்னா ஓட்ட பழகிறவங்களுக்கு அருமையான வண்டி. இன்றைக்கி ஒரு ஸ்கூட்டி பெப்பே பார்த்தீங்கன்னா 1,10,000 கிட்டத்தட்ட விற்கிது. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் கம்மி ரேட்டு தான். கண்டிப்பாக ஓட்ட பழகிறவங்களுக்கு ரொம்ப அட்டகாசமான வண்டி. வண்டி எடுத்து சென்னை, பெங்களூர்லாம் கூட போகலாம். தைரியமாக நம்பி லாங்கில் நீங்கள் கேரளா போயிட்டு வரலாம். அந்த மாதிரி அந்த கண்டிஷனில் வண்டி நல்லா இருக்குது சார். குட் கண்டிஷனில் வண்டி இருக்குது. கஸ்டமர் ஒரு ரூபா கேட்டார், நான் அவ்வளோ போவான்னு சொல்லி ஃபைனல் ப்ரைஸ் வெறும் 75,000 சார். தயவுசெய்து இதில் வந்து பார்க்கிங் பண்ணாதீங்க. வெறும் 75,000 இந்த வண்டி நான் தரேன் சார். புதுசாக அந்த வீடியோ பார்க்கணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி வீடியோலாம் நம்மளுக்கு லைவாக வரும். வண்டி அட்டகாசமான வண்டி தான். லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி வந்துருக்குது. கண்டிப்பாக இல்லாத இன்ஜின் டூமெல்லாம் சின்ன ரஸ்ட் எதுவுமே இருக்காது. புது பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி தெள்ளம் தெளிவான வண்டி சார். கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி ஓட்ட கற்றுக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு ஒரு லாங்கே போகலாம். நீங்கள் தைரியமாக வண்டி ஓட்டலாம். இன்சூரன்ஸ் போட்டு அருமையாக வண்டி ஓட்டிங்க, நல்லாயிருக்கும் வண்டி. லிட்டருக்கு 15-16 கிடைக்கும் அந்த மைலேஜ். புதுசாக பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கான கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது சார். வண்டி குட் கண்டிஷனில் வண்டி இருக்குது. நேரில் வாங்க, தேவைப்படுறவங்க எடுத்துங்க சார் வண்டியை. பாருங்கள், ஆல்ரெடி ஒரு சாண்ட்ரோ ஒன்று ரெட் கலர் ஒன்று போட்டேன். வண்டி உடனே சோல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த சோல்ட் அவுட் வீடியோவும் போடுறேன் பாருங்கள். நாலாவது ஃபோன்லேயே வந்து அந்த வண்டியை வந்து புக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார் வண்டியை. இந்த வண்டி ஓட்டியும் பார்த்தா வண்டி ஓட்டுறது அவ்வளோ பிரமாதம் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க வந்து டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். சஸ்பென்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. வண்டி புது வண்டி ரேஞ்சில் தான் வண்டி இருக்கும். தைரியமாக நம்பி வாங்க, லாங்லேயே எடுத்துகிட்டு போகலாம் சார் நீங்கள். நன்றி, வணக்கம் சார்.